ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஞ்சலி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோடய பூஜை திங்ஸ்லாம் நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன், என்னோடய சில்வர் ஐட்டம்ஸ்லாம் எப்படி க்ளீன் பண்ண போகிறேன் அப்படின்னு தான் உங்கள் கூட இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ரொம்ப நாளாக உங்கள் கூட லாங் வீடியோவில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுதான் என்னோடய Pooja Room cleaning. முன்னாடியே நான் Pooja Room cleaning போட்டிருக்கேன். ஆனால் வந்து அதில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஐட்டம்ஸ் இருக்காது. இது வந்து மொத்தமாக சில்வர் ஐட்டம்ஸ்லாம் என்னோடய பூஜை ரூமில் நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு தான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் பசவில் இருக்கிற அந்த விளக்கு எல்லாமே நல்லா தொடச்சி எடுத்துப்பேன். அதை நல்லா தொடச்சி எடுத்துட்டு தான் அதை நான் வந்து வாஷ் பண்ண போடுவேன். நான் வந்து இதுக்கு எந்த ஒரு லிக்விடும் இல்லை எந்த பவுடரும் யூஸ் பண்ண மாட்டேன். வெறும் விபூதி மட்டும் வச்சு நான் எல்லா சில்வர் ஐட்டமும் க்ளீன் பண்ணி முடிச்சிடுவேன். முதல்ல வந்து நான் தனித்தனியாக பிரிச்சுப்பேன். அதாவது இந்த அரிசி போட்டு எல்லா சுவாமியும் நம்ம வைப்போம். அதனால அந்த சுவாமி தட்டு கீழே இருக்கிற அந்த அரிசியெல்லாம் ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுப்பேன். எடுத்து வச்சுட்டு சுவாமி விக்கிரகம்லாம் தனியாக பிரிச்சுப்பேன். விளக்கு, அந்த சொம்பு, அதுக்கப்புறம் அந்த தீபார்த்தனை காட்டுற தட்டு, அதெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுப்பேன். இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக தான் நான் கழுவுவேன். அதாவது விக்கிரகம் வந்து தனியாக கழுவுவேன், மிச்ச ஐட்டம்ஸ்லாம் தனியாக கழுவுவேன். எந்த ஒரு ரிஸ்க்கும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாகவே இந்த மெத்தட் இருக்கும். ரொம்ப ஈஸியாக வந்து சில்வர் ஐட்டம்ஸ்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த மேடெல்லாம் தொடச்சிப்பேன். என்னோட என்கிட்ட வந்து ரெண்டு ரேக் இருக்குது. ஃபஸ்ட்டு ரேக் ஒன்று, செகண்ட் ரேக் ஒன்று. அதனால அது ரெண்டுத்தையும் நான் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபோட்டோலாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து க்ளீன் அந்த சில்வர் ஐட்டம்ஸ்லாம் க்ளீனிங்க்கே போவேன். அப்போ தான் வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைனா மொத்தமாக எல்லாமே அடைச்சிட்டு அந்த இடத்துல வந்து எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சிவன் அப்பாவோட ஃபேமிலியை வந்து மொத்தமாக எடுத்து கழுவிடுவேன். அதாவது ஒரு பாத்திரத்தில் வச்சு அவங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி தண்ணி விட்டு அந்த கழுவி எடுத்துருவேன். அதே மாதிரி தான் விநாயகரையும் நான் பண்ணுவேன். ஒருத்தருங்க வந்து கேட்டிருந்தாங்க, எதுக்கு வந்து காமாட்சி அம்மன் விளக்கு பின்னாடி வந்து இவ்வளோ பெரிய கண்ணாடி வச்சுருக்கீங்க அப்படின்னு. நான் வந்து அந்த ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து லக்ஷ்மி அம்மா வச்சுருப்பேன், இன்னொரு பக்கம் வந்து வாராகி அம்மன் வச்சுருப்பேன். அவங்களுக்கு நடுவில் வந்து இந்த கண்ணாடி இந்த சைஸில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இந்த கண்ணாடியை வச்சேன். மற்றபடி வேறு ஏதோ ஒரு ரீசன் இல்லை. பொதுவாக வந்து பூஜை ரூமில் கண்ணாடி வச்சா நல்லது. அதாவது mahalakshmi கடாட்சம் வந்து கண்ணாடியில் இருக்குது, அதனால கண்ணாடி வச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் கண்ணாடி வச்சேன். அது வந்து ரொம்ப பெருசாக வந்து அந்த Pooja Room சைஸுக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருச்சு. அதனால தான் அந்த சைஸில் வச்சேன் நான் கண்ணாடி. மேலே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்கிற ஷெல்ஃப்லேயும் இருக்கிற எல்லா ஃபோட்டோவையும் க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துடுவேன். அதுக்கப்புறம் வந்து குங்குமம் மஞ்சம்லாம் அந்த ஃபோட்டோக்கெலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் அந்த சில்வர் ஐட்டம்ஸை வந்து வாஷ் பண்ணதுக்கு போயிடுவேன். நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் லாங் வீடியோ வந்து அவ்வளோ போட்டதில்லை சில்வர் ஐட்டம்ஸ் க்ளீன் பண்ணதுக்கு.
சில்வர் ஐட்டம்ஸ் நம்ம நிறைய வாங்க வாங்க வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திரியெல்லாம் வந்து நான் தனியாக எடுத்து வச்சுப்பேன். அதை வந்து கால்படாத இடத்துல போட்டுருவேன். அதுவும் இந்த திரியை நாம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் வெளியே போடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜை ரூம் அழுக்கெல்லாம் இருக்குல்ல, இந்த பூஜை ரூமில் வந்து வர குப்பையெல்லாம் நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வெளியே போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மற்ற நாட்களை நாம் கால்படாத எடுத்து இடத்துலையோ அல்லது வந்து ஓடுற தண்ணியிலையோ நாம் இந்த குப்பைகளெல்லாம் போட்டுடலாம். சுக்கிர பகவானோட அனுகிரகம் அதிகமாக இருந்தால் நாம் சில்வர் ஐட்டம்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சில்வர் ஐட்டம்ஸை வந்து எப்போவுமே க்ளீனாக வச்சுருக்கணும். அது வந்து அந்த அந்த பளிச்சுன்னு இருக்கும்ல, அதோட நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டே வரணும். இல்லைனா வந்து லக்ஷ்மி அம்மாவுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சில்வர் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பவுமே தண்ணி நல்ல தண்ணியில் கழுவுங்க. அப்போ தான் வந்து அது எப்பவுமே பளிச்சுன்னு இருக்கும். அந்த கருப்பு வந்து நிறைய பட்டாலும் அது நீங்கள் வாஷ் பட பண்ண உடனே சீக்கிரமாக போயிடும். இதே நீங்கள் உப்பு தண்ணியோட அந்த கரை பட்டுச்சுன்னா சில்வர் ஐட்டம்ஸ்லேருந்து அது போகவே போகாது. அதனால அந்த தப்பொண்டி செய்யாதீங்க. எப்பவுமே வந்து நல்ல த நல்ல தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை வச்சு நம்ம சில்வர் ஐட்டம்ஸ்லாம் க்ளீன் பண்ணணும். அதே போல் தான் சுவாமிக்கு வந்து நாம் தீர்த்தம் வைப்போம். அந்த தீர்த்தம் கூட பார்த்தீங்கன்னா போர் தண்ணி எதுவுமே உப்பு தண்ணின்னு சொல்லுவாங்க, அது வந்து பிடிச்சி வைக்கவே கூடாது. நல்ல தண்ணியை தான் நாம் யூஸ் பண்ணி அந்த சில்வர் ஐ பாத்திரத்தில் வந்து நாம் தீர்த்தமாக வைக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த உப்பு கரை வந்து அந்த சில்வர் பாத்திரத்தில் பட்டு பட்டு அதுவும் கருப்பாகிடும். இந்த தப்பெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். முன்னாடியெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா, உப்பு தண்ணி, அதாவது போர்வெல் தண்ணி, நம்ம வீட்டு தண்ணி, அதாவது கீழே நம்ம வீட்டு பூமியிலேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சிடுவேன். ஆனால் அது பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம்லாம் கருப்பாயிடுச்சு. எனக்கு அப்புறமா தான் புரிய வந்துச்சு. வீட்டில் இருக்கிற பெரியவங்களாம் சொன்னாங்க, நல்ல தண்ணியில் நீ வாஷ் பண்ணினா உனக்கு வந்து அது ரொம்ப நல்லா மெயின்டைன் ஆகும், ரொம்ப நாள் வந்து அது பளிச்சுனே இருக்கும். நீ வந்து உப்பு தண்ணியில் கழுவுறதுனால தான் அது வந்து பிளாக்காக மாறிடுது அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து நான் நல்ல தண்ணியில் கழுவ வந்து ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்ல வாட்டரில் வந்து வெறும் விபூதி மட்டும் வச்சு நல்லா அதை ரப் பண்ணி எடுத்துட்டேன். அந்த பிளாக்கெல்லாம் போயிடுச்சு, பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த டம்ளர் வந்து சூப்பராக ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தட்டெல்லாம் வந்து சிலது வந்து பிளெயின் டிசைன் இருக்கும். இந்த மாதிரி பூ போட்ட டிசைன்லலாம் வந்து அந்த விபூதி போய் கொஞ்சம் மாட்டிக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா புது ப்ரஷ்ஷை வந்து எடுத்துக்கணும். அந்த ப்ரஷ்ஷை வச்சு அந்த டிசைன் போட்ட எடுத்த இடத்துலலாம் இருக்கிற அந்த அழுக்கு, அந்த விபூதி எல்லாமே எடுத்துட்டு அந்த ப்ரஷ்ஷு வந்துடும். ரொம்ப பளிச்சுன்னு ஆகும். நம்ம கை வந்து ரொம்ப நம்ம தேய்ச்சி அழுத்தம் கொடுக்க தேவையில்லை. இந்த ப்ரஷ்ஷை நம்ம வச்சு தேய்க்கும் போது இன்னும் அழகாக நல்லா க்ளீனாக சூப்பராக ஆகிடும்.
எந்த டிசைனும் இல்லாமல் பிளைனாக இருக்கிற அந்த பாத்திரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறுமனே கையிலே வச்சு தேய்ச்சிக்கலாம். அது எந்த பிரச்சனையும் ஆகாது. நம்ம கைக்கும் எந்த பாதிப்பும் வராது விபூதி வச்சு தேய்ச்சா. மற்றபடி எந்த கெமிக்கலும் இதில் இல்லாததுனால நம்மளுக்கு கைக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பூஜை ஐட்டம் வந்து க்ளீன் பண்ணாலே என் கை ஃபுல்லாக கருப்பாயிடும். ஆனால் இப்போ அந்த மாதிரி ஆகிறதே இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் மஞ்சள் கூட நம்ம கையில் பட்டு நிறைய கருப்பாயிடும். அந்த இந்த பூஜை பாத்திரம் அந்த தேய்ச்ச அன்னைக்கு வந்து அந்த கை வந்து கருப்பாகவே இருக்கும். இதே நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் பயன்படுத்தினீங்கன்னா அந்த கரு கரை வந்து உங்கள் கையில் படவே படாது. கஸ்தூரி மஞ்சள் வந்து ஈஸியாக வந்து அந்த எல்லோ கலர் வந்து எடுத்துக்காது. மஞ்சள் வந்து வச்ச மாதிரியும் இருக்கும், அந்த கரையும் நம்ம கையில் படாது. அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கஸ்தூரி மஞ்சள் வந்து ரொம்பவும் லக்ஷ்மி அம்மாவுக்கு பிடிச்ச ஒன்று. அதனால நம்ம அதை வந்து பூஜை அறையில் பயன்படுத்துறது வந்து எந்த ஒரு தப்பும் கிடையாது. முன்னாடி சொன்னது போல தான் யாருக்கு சுக்கரரோட அனுகிரகம் கிடைக்குதோ அவங்க வந்து சில்வர் வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கில் நான் படிச்சிருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தும் சரி, கல்யாணத்துக்கு அப்புறமாவும் சரி, எனக்கு சில்வர் ஐட்டம் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. என்னோட Pooja Room ஃபுல்லாக நான் சில்வரை வச்சு நான் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ட்ரீம்னே சொல்லலாம். கடவுளோட அனுகிரகத்தாலையும் என்னோட சேவிங்ஸாலையும் என்னோட பூஜை ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே சில்வராக நான் மாற்றிட்டேன். ஆனால் ஒன்று ரெண்டு சின்ன சின்ன அந்த தட்டு, அந்த விளக்கு கீழே வைக்கிற தட்டு மட்டும் இப்போ நான் வந்து பித்தளையில் வச்சுருக்கேன். இந்த சில்வர் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணது வந்து நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா தொடர்ந்து வாங்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற அந்த நேரம் பார்த்தீங்கன்னா குளிகை நேரமாக இருக்கணும். அப்படி நீங்கள் குளிகை நேரத்தில் ப வெள்ளி தங்கமோ அந்த மாதிரி நம்ம பொருட்கள் வாங்கினா அதை வந்து நம்ம வாங்கிட்டே இருப்போம். அதனால் இந்த வியாழக்கிழமை குளிகை நேரம், அதே போல் நிறைஞ்ச பௌர்ணமியில் வந்து நாம் வெள்ளி ஐட்டம்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு வெள்ளி வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம வாங்குறதுக்கு வந்து அந்த யோகம் வந்து கிடைச்சிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்கு வந்து ரொம்ப சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இது வாங்கி ஒன் மந்த் ஆகுது, இருந்தாலும் அந்த பளிச்சுன்னு அந்த இருக்கிற அந்த தன்மை வந்து இன்னும் மெயின்டைன் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். நடுவில் நம்ம விட்டுட்டாலோ இல்லை வந்து தண்ணி மாற்றி நாம் இதை வந்து வாஷ் பண்ணாலோ சரி, நான் இந்த அந்த பிளாக்காக வந்து படிஞ்சிடும். அதே மாதிரி அந்த குங்குமம்லாம் நம்ம வைக்கிறோம்ல, அதை வந்து நம்ம எடுத்துடணும், சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா அந்த பிளாக் வந்து மார்க் வந்து அந்த விளக்கில் வந்து பட்டுட்டு அந்த விளக்கே வந்து பிளாக் ஆகிடும். அதனால அதெல்லாம் நம்ம வாங்கின புதுசுலேருந்தே நாம் மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்தோன்னா சில்வர் ஐட்டம் வந்து எப்போவுமே பளிச்சுனே இருக்கும். சில்வருக்குன்னே தனியாக லிக்விடெல்லாம் இருக்குது, அதையும் நான் வாங்கி முன்னாடி ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் அதெல்லாம் என்ன ஆகுனா அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா நம்ம வச்ச உடனே கருப்பாயிடும். ஆனால் நான் திரு இந்த விபூதியில் வந்து யூஸ் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் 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 வரைக்குமே அது வந்து பளிச்சுனே இருக்குது. ரொம்ப நல்லாவே மெயின்டைன் ஆகுது இந்த விபூதி. இந்த சில்வர் ஐட்டம்ஸ் வாங்கின கடையில் எனக்கு சொன்னாங்க, கோல்கேட் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வச்சு வாஷ் பண்ண சொன்னாங்க. எனக்கு வந்து அதில் நான் வாஷ் பண்ணி பார்த்ததில்ல. எனக்கு இதுவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் இதில் தான் இப்போ செஞ்சுட்டு வரேன். அதே போல் சில்வர் ஐட்டம்ஸ் வாங்குறதுக்கும் நிறைய சேமிப்பு ஸ்கீம்ஸ்லாம் இப்போ இருக்குது. அதை வச்சு கூட நீங்கள் வாங்கலாம். நான் எப்படி இந்த சில்வர் ஐட்டம்ஸ்லாம் சேமிப்பு பண்ணி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதே போல் என்னோடய சில்வர் ஐட்டம் பர்ச்சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் first first Tamil new year அன்னைக்கு தான் வாங்கினேன். போன வருஷம் தமிழ் நியூ இயர் அன்னைக்கு நான் வாங்க ஆரம்பித்தேன். அந்த இயர் ஃபுல்லாகவே நான் வெள்ளி ஐட்டமாக வாங்கிட்டே நிறைஞ்சிட்டேன்னு சொல்லலாம். என்னோடய பூஜை ஐட்டம்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சில்வரில் மாற்றுறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமான ஒன்று. ஒரு காலத்துலலாம் சில்வர் ஐட்டம்ஸ்லாம் வாங்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஏங்கியிருக்கேன். நான் வந்து எப்படி எனக்கு இந்த ஆசை வந்துச்சுன்னா, இந்த ஜிஆர்டியில் பார்த்தீங்கன்னா கேலண்டர் ஃபுல்லாக நகை கடை நகை அட்வர்டைஸ்மெண்ட்டாக போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு அந்த கேலண்டர் பக்கமும் ஒவ்வொரு நெக்லேஸ், கம்மல் அந்த மாதிரி அந்த டிசைன்ஸ்லாம் போட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு மந்தில் மட்டும் இந்த பூஜை திங்ஸோட அந்த சில்வர் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக இருக்கும். அதாவது அந்த பூ கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிற அந்த பூ கூடை, அந்த தட்டு, அந்த டம்ளர், அதுக்கப்புறம் அந்த தீர்த்தம் வைக்கிற சொம்பு, பெல்லு இதெல்லாம் போட்டு ஒரு பக்கம் இருக்கும். அதாவது ஒன் மந்தில் இருக்கும். அந்த மந்த் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த கேலண்டரை பார்க்கும்போது நானும் அந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருப்பேன். அதனாலேயே எனக்கு இந்த ஆசை நிறைவேறுச்சு அப்படின்னு சொல்லலாம். எனக்கு அந்த ஆசை வந்ததுக்கு மெயின் காரணமே அந்த கேலண்டர் தான். அந்த கேலண்டரில் பார்த்தீங்கன்னா இப்போ கூட அந்த டிசைன்ஸ்லாம் வருது. ஃபுல் எல்லா மந்த்லேயும் வந்து கோல்டு ஜுவல்லரியாக போட்டிருப்பாங்க. ஒரே ஒரு மந்தில் வந்து சில்வர் போட்டிருப்பாங்க. இப்போ வந்து எல்லாமே நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு மறுபடியும் ஒரு நல்ல தண்ணியில் புதுசாக எல்லாத்தையும் மறுபடியும் போட்டு வாஷ் பண்ணுவேன். ஏன்னா வந்து அந்த விபூதியோட அந்த வெள்ளை கரை வந்து கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கும். அதெல்லாம் போகணும்னா இன்னொரு முறை நாம் நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியோ இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரை வச்சோ நல்லா தொடச்சி எடுத்துடலாம். டிஷ்யூ பேப்பர் வச்சிங்கன்னா கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். அதனால் ஒரு நல்ல க்ளீன் கிளாத் எடுத்து எல்லாத்தையும் சுத்தமாக தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா பளிச்சுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் நாம் குங்குமம் மஞ்சள் எல்லாம் இட்டுட்டு சூப்பராக விளக்கேற்றி பூஜை பண்ணலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காமாட்சி அம்மன் விளக்கில் அந்த கோல்டு காயின் போட்டு நான் விளக்கேற்றுறேன். அதை பற்றி நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. ஏழைகள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு கமெண்ட்ஸ் வந்துச்சு. அது வந்து நீங்கள் பாசிட்டிவாக கேட்குறீங்களா நெகட்டிவாக கேட்குறீங்களானே எனக்கு புரியல.
சாப்பாட்டுக்கே வசதி இல்லாமல் இருக்கிறோம், நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்களா? இல்லைன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து எப்படி ஏற்றுவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்களான்னு எனக்கு எப்படின்னு புரிஞ்சிக்க தெரியலை. கோல்டு காயின் எல்லாரும் ஈஸியாக வாங்கலாம். அரை கிராம், அதாவது டென் மில்லி கூட இப்போ கே கிடைக்கிது. நாம் எவ்வளோ வேஸ்ட்டு வந்து செலவுகள் பண்ணுவோம், தேவையில்லாத பொருட்கள்லாம் வாங்குவோம். அந்த காசெல்லாம் மிச்சம் பிடிச்சி நாம் கோல்டு காயின் சேர்த்து வைக்கலாம். கோல்டு காயினை வந்து இந்த விளக்கில் போட்டு ஏற்றுறதுக்கு முக்கியமான ரீசன் என்னென்னா, நாம் சாமிக்கிட்ட வந்து ஏதாவது வந்து ஒரு பொருள் வச்சுட்டோன்னா அந்த பொருளை வந்து நமக்கு எடுக்கவே மனசு வராது. ஐயோ சாமிக்கிட்ட வச்சு நம்ம ஏற்றுறோமே, சாமிக்கிட்ட வச்சுட்டோமே, நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாம் எடுக்கவே மாட்டோம். இதே நம்ம வேற எங்கன்னா வச்சோன்னா அந்த பொருளை கண்டிப்பாக எடுத்து நாம் ஏதாவது செய்வோம், அதாவது அடகு வைப்போம், அந்த மாதிரி எதனா பண்ணுவோம். உண்டியல் கூட பார்த்தீங்கன்னா சுவாமி கிட்ட நாம உண்டியல் போட்டு வச்சுட்டு வந்தால் அந்த காசை எடுக்கவே மாட்டோம். அதையும் நம்ம தனிப்பட்ட முறையில் நாம் உண்டியல் சேர்த்து வச்சோன்னா அந்த காசை வந்து செலவுக்கு எடுத்துப்போம். அந்த ஒரு ரீசன் தான் நாம் இப்போ இது போல் வந்து கோல்டு காயின் போட்டு விளக்கு ஏற்றும் போது அந்த கோல்டு காயின் நம்மக்கிட்ட நிரந்தரமாக இருக்கும். நிரந்தரமான லக்ஷ்மி நம்ம கூடவே இருந்தால் நம்மக்கிட்ட எல்லா லக்ஷ்மியும் நம்ம வீடு தேடி வரும். அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, ஒரு குண்டுமணி தங்கமாவது நம்ம கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஒரு ரீசன் தான் நம்ம பூஜை ரூமில் ஒரு குண்டுமணி தங்கமாவது இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நாம் சந்தோஷப்படுவோம். மற்றபடி என்கிட்ட இருக்குது இல்லை அதனால நான் வந்து காமாட்சி அம்மன் விளக்கில் கோல்டு காயின் போட்டு ஏற்றலை. அங்கே அந்த இடத்துல இருந்தால் அது பத்திரமா நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த இடத்துல வந்து காமாட்சி அம்மன் விளக்கில் வந்து கோல்டு காயின் போட்டு நான் விளக்கு ஏற்றிட்டு வரேன். தினமும் நீங்கள் ஒரு ஐம்பது ரூபாய் சேமித்து வச்சாலே நீங்கள் ஈஸியாக கோல்டு காயின் வாங்கிடலாம். தினமும் எவ்வளோ செலவுகள் வந்து நம்ம வேஸ்ட்டாக செய்கிறோம், அதுலேருந்து ஒரு ஐம்பது ரூபாய் மட்டும் மூணு மாதம் நம்ம கண்டினியூவாக எடுத்து வச்சு அந்த ஐம்பது ரூபாவை சேமித்து வச்சுட்டு வந்தால் மூணு மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா சேரும். அந்த நாலாயிரத்தி ஐநூறுரூபாயில் தாராளமாக நம்ம அரை கிராமில் நம்ம தங்க காயின் வாங்கலாம். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நாம் ஏழை, என்கிட்ட வாங்க முடியாது, என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவாக நீங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புறீங்க. அந்த மாதிரி ப்ளீஸ் செய்யாதீங்க. உங்களால் முடியும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடியும். ஏன் உங்களால் அரை கிராம் என்ன, ஒரு சவரம் நகையே உங்களால் சேர்த்து வைக்க முடியும். அதனால உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே நினச்சி பார்க்காதீங்க. உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு நினைங்க, கண்டிப்பாக உங்ககிட்ட அந்த பொருள் வந்து சேரும். அப்படியும் இல்லை என்னால் முடியாது அப்படின்னு நீங்கள் ரொம்பவும் ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த விளக்கில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் நாணயம் போட்டு ஏற்றலாம். அந்த நாணயத்துக்கு வந்து எதுவுமே ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இது வரைக்கும் எதுவுமே ஆகலை. அந்த நாணயம் வந்து இந்த கோல்டு காயின் வந்து நல்லா தான் இருக்குது. நான் எப் அந்த முதல்ல எப்படி போட்டேனோ அதே போல தான் பளிச்சுன்னு இருக்குது. எந்த ஒரு குறையும் அந்த நாணயத்துக்கு இல்லை.
கோல்டு காயினும் சரி சில்வர் காயினும் வா சரி வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை நாம தான் பிளான் பண்ணி எல்லாமே செஞ்சுக்கணும். மற்றவங்க வந்து நம்மளுக்கு வாங்கி தருவாங்க, நம்மளுக்கு எப்படின்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினச்சிட்டே இருந்தால் அது ஒருபோதும் நினை நடக்காது. அதுக்கான முயற்சியை நம்ம கண்டிப்பாக எடுத்தோன்னா அது நம்ம கைக்கே வந்து சேரும். வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா cleaning ஒர்க்கையும் முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூ போட்டு சாமி கும்பிடுவேன். அதே போல் வந்து வியாழக்கிழமை எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பூஜைக்கு நான் ரெடி ஆகிடுவேன். வெள்ளிக்கிழமை வந்து பூ போட்டு ஃப்ரெஷ்ஷாக அன்னைக்கு டேவை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி அந்த தனியாக சுவாமி விக்கிரகங்கள்லாம் எடுத்து வச்சேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சுவாமி விக்கிரகத்தை வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு முறை நல்லா தண்ணியில் வந்து அலம்பி வாஷ் பண்ணி வச்சுப்பேன். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த சுவாமி விக்கிரகம் எல்லாத்துக்கும் வந்து அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து குங்குமம் மஞ்சள்லாம் இட்டுட்டு பூ போட்டு விளக்கேற்றி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வழிபாடு செய்வேன். விநாயகர், துர்கையம்மன், லக்ஷ்மி, அதுக்கப்புறம் சரஸ்வதி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்டிக் டிசைன். இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பிளாக்காக தான் இருப்பாங்க. எனக்கு வந்து சில்வர் அந்த கலெக்ஷன்ஸோட ஆன்டிக் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து அந்த கலெக்ஷன்ஸும் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். இவங்க வந்து பார்க்கவே அந்த பிளாக் கலர் அந்த அப்படியே இருக்கும். அது வந்து அழுக்கு பட்ட மாதிரியும் இருக்காது. கேட்டால் நம்ம ஆன்டிக் அப்படின்னு சொல்லிக்கலாம். இதே சில்வர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கருப்பாயிடும். அதை வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வந்தால் தான் அந்த பளிச்சுன்னு இருக்கும். முருகரும் ஐயப்பனும் பார்த்தீங்கன்னா அது வந்து சாதா அந்த சில்வர் தான் சொல்லுவாங்க. அது வந்து ஆன்டிக் மாடல் இல்லை. அதே மாதிரி பெருமாளும் ஆன்டிக் இல்லை. இந்த லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கையம்மன், விநாயகர், அதுக்கப்புறம் அந்த குபேர விளக்கு எல்லாமே ஆன்டிக் டிசைன்ஸ் தான். நான் எப்படி பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து போய் அமௌண்ட்டு எல்லாத்தையும் சூஸ் பண்ணி வச்சிடுவேன். அந்த கடையில் போய் இது எனக்கு வேணும், அது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ரேட் கேட்டுன்னு வந்துடுவேன். வந்துட்டு அவங்கக்கிட்ட ஒரு டேட் சொல்லிட்டு வந்துடுவேன். இந்த டேட்குள்ளே நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்குள்ளே எப்படின்னா அமௌண்ட்டை ரெடி பண்ணிவிட்டு நான் எவ்வளோ சேவிங்ஸ் வச்சுருக்கேன் அதெல்லாம் பார்த்துட்டு, இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஆகுதா அதெல்லாம் பார்த்துட்டு போய் வாங்குவேன். ஏன்னா வந்து நாம் ஒரு அமௌண்ட் எடுத்துகிட்டு போய் அங்கே கிடைக்கலன்னா எனக்கு மனசு கஷ்டமாயிடும். அதனால ஃபஸ்ட்டு அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டுட்டு வந்துட்டு, ஏன்னா அந்த டேட்டுக்குள்ளே அமௌண்ட்டு மாறினாலும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும், அதிகமாகலாம் மாறிடாது. நான் ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி டைம் கேட்டுட்டு வந்துடுவேன். அந்த டைமுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் நான் வாங்கிட்டு வந்துடுவேன். இப்படி தான் இந்த சில்வர் ஐட்டம்ஸ்லாம் நான் சேர்த்தேன். அது இன்னும் பெரிய கதை, வேறு தனி வீடியோவாக நான் உங்களுக்கு தரேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிலை போய் பார்த்தேன்னா அடுத்த சிலை எனக்கு பிடிச்சிடுமா, இப்போ அந்த சிலைக்கான அமௌண்ட் தான் எனக்கிட்ட இருக்கும். அந்த சிலையும் பிடிச்ச சிலையும் வாங்க முடியாது இல்லையா, அதனால அதை எடுத்து வச்சுக்கோங்க, என்னோடய பேர் என்னோடய ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்டு வந்துடுவேன். கொடுத்துட்டு வந்துட்டேன்னா அவங்க வந்து அதை எடுத்து பத்திரமா வச்சுப்பாங்க. அந்த அவங்க சொன்ன டேட்குள்ளே நான் போய் அந்த சிலையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். இப்படி தான் நான் பண்ணுவேன்.
இது வந்து எனக்கு ஈஸியாகவும் இருந்துச்சு. ஏன்னா வந்து அங்கே போய் என்கிட்ட அமௌண்ட் இல்லாமல் மனசு கஷ்டப்படாமல் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணதுக்கு இது கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கான அமௌண்ட்டை வந்து நான் வீட்டில் எப்படின்னா அரேஞ்ச் பண்ணிடுவேன். ஏன்னா வந்து நான் சில்வருக்குன்னு தனியாக அமௌண்ட் சேர்த்து வச்சுப்பேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின இந்த குத்து விளக்கு ரெண்டுமே. இது வந்து வாராகியம்மன் கிட்ட தான் நான் வச்சுட்டு இருந்தேன். ஆனால் அது இப்போ சிவன் அப்பா கிட்ட வச்சுருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் வந்து வாராகியம்மனுக்கு வாங்கிடுவேன் புதுசு, இல்லைன்னா சிவன் அப்பா கிட்ட வைக்கிறதுக்கு வாங்கிடுவேன். என்னோடய Pooja Room கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் அனுப்புகிறீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு இவ்வளோ நாள் இவ்வளோ ஆதரவு தரீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதே போல் வந்து நிறைய பேர் வந்து வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் தொடர்ந்து வீடியோ போட வந்து எனக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதாவது சில்வர் ஐட்டம் வந்து மெயின்டைன் பண்ணாமல் இருந்தால் எப்படி கருப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திங்ஸையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நாம் வந்து கொஞ்சம் அஜாக்கிரதையாக சில்வர் ஐட்டம்ஸை விட்டுட்டா இது போல் தான் கருப்பாயிடும், இது போல் தான் பிளாக் ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உப்பு தண்ணியில் போட்டு யூஸ் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த உள்ளே இருக்கிறது பார்த்திங்கன்னா நான் தீர்த்தம் வந்து உப்பு தண்ணி, அதாவது எங்கள் வீட்டில் வர போர் தண்ணி வச்சு சாமிக்கு வந்து படைப்பேன். அதனால இந்த மாதிரி பிளாக் ஆகிடுச்சு. இப்போ வந்து அந்த தப்பை நான் பண்ணதில்லை, பியூர் வாட்டர் தான் வைக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இது மேலே இருக்கிறது வந்து விபூதி வச்சு தேய்ச்சா கிளியர் ஆகிடும், அதாவது பளிச்சுன்னு ஆகிடும். ஆனால் அது வந்து ஒரு ஒரு நாள் மட்டும்தான் தாங்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கருப்பாயிடும். இது போல் வந்து சில்வர் ஐட்டம் வந்து பிளாக்காக நாம் விடவே கூடாது வீட்டில். இது வந்து தரித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்கள் வீட்டில் சில்வர் ஐட்டம்ஸ் இருந்தால் நல்லா பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ணுங்கள். இது போல் வந்து பிளாக்காக மெயின்டைன் பண்ணாதீங்க. இது வந்து லக்ஷ்மி அம்மாவுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இது ரெண்டுத்தையும் நான் பூஜை ரூம்லேருந்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நான் வந்து புதுசாக வாங்க போகிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் வந்து வெள்ளியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கோல்டு கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நான் கேட்டு தான் வாங்கினேன் அவங்கக்கிட்ட. இப்போ வந்து நிறைய பூஜை திங்ஸ் வந்து வெள்ளியே ஆயிடுச்சு. இப்போ மாற்ற மாட்டேன். ஃப்யூச்சரில் ஒரு வேளை மாற்றுற அந்த ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வெள்ளியை கொடுத்துட்டு தங்கமாக மாற்றிக்கலாம் ஜிஆர்டியில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் எப்படியெல்லாம் சேவிங்ஸ் பண்ணி என்னோடய சில்வர் திங்ஸை சில்வர் திங்ஸை வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட வெள்ளிக்கிழமை பூஜை பார்த்தீங்கன்னா இப்படி தான் போச்சு. உங்கள் வெள்ளிக்கிழமை பூஜை எப்படி போச்சுன்னு மறக்காமல் என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுனா டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பாய். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
என்னோடய வெள்ளி திங்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சது இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்படி கமெண்ட்ஸில் உங்களுக்கு சொல்ல முடியலன்னா ஒரு ரெட் கலர் ஹார்ட் கொடுங்க. அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. நான் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவேன். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.